Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. கட்டாயமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம இனிமேல் வீடியோஸ் வரும். ஏன்னா நான் ஒரு சில காரணங்களால் வீடியோ போட முடியாமல் போச்சு. காப்பிரைட் ப்ராப்ளம் வர்றதுனால, அதாவது சாங்ஸு அதிகமாக ஏதாவது வெளியிலேருந்து ப்ளே ஆனால் உடனே காப்பிரைட் ப்ராப்ளம் கொடுத்துட்றாங்க. அதனால தான் வந்து பக்கத்தில் ஒரு கோயில் ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தது. அதனால் அதனால் இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் நான் எடுக்க முடியாமல் போச்சு. சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். வேத ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுடைய சுக துக்கங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து ஜாதகம். சரிங்களா? நீங்கள் எப்படி இருப்பீங்க, கோடீஸ்வரனாக வாழ்வீங்களா, இல்லை பிச்சைக்காரனாக வாழ்வீங்களா, இல்லை உங்களால் நடுத்தரமாக வாழ முடியுமா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே யார் கணிக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய வேத ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு கணிக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இன்றைய நாள் கோச்சார பலன்கள் மட்டுமே பார்க்க போகிறோம். கோச்சார பலன் என்னங்க? ஒன்றுமே இல்லைங்க. தினசரி ராசி பலனை தான் கோச்சார பலன்கள்னு சொல்கிறாங்க. கோச்சாரத்தில் நமக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஜாதகம், சுய ஜாதகம் பார்த்தாலுமே கோச்சார பலனை பார்த்து தான் சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறது பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வெள்ளை. மேன்மையான நாளாகவும் குழப்பங்கள் விலகும் நாளாகவும் அதே மாதிரி தாமதங்கள் குறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் ஏதாவது ஒருத்தவங்க வழிபட்டுட்டு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னமும் ரொம்ப ரொம்ப மேன்மையான ஒரு பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வங்கிறது உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எது இருந்தால் கும்பிடலாம். அதுபோக மெயின் குலதெய்வம் கும் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு வந்து நமக்கு ஒவ்வொரு ஜாதகத்தையும் இண்டிகேட் பண்ண முடியும் பண்ணும். ஒவ்வொரு ஜாதகமும், அதாவது நீங்கள் ஐந்தாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுடைய குலசாமி யாராக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்காணிக்க தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இப்போ உங்களுக்கு ஆண் தெய்வமாக குலதெய்வமாக இருக்கா, இல்லை பெண் தெய்வமாக இருக்கா, அது காட்டுக்குள்ளே இருக்கா, இல்லை வேறு எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக கணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதக சுய ஜாதகத்தை பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சிட முடியும். தெரியும் தெரிஞ்சு அதுலேருந்து உங்களுக்கு உங்களுடைய குலசாமி இதுதான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த நட்சத்திர அதிபதி எங்கே போய் நிற்கிறாரு, எந்த பாத சாரத்தில் நிற்கிறாரு, எத்தனாவது நட்சத்திரத்தில் நிற்கிறாரு ரொம்ப முக்கியம். இப்போ மொத்தமாக இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அந்த இருபத்தி ஏழாவது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதை பேஸாக வச்சு உங்கள் குலதெய்வம் இதுலேருந்து இவ்வளோ தூரத்தில் இருக்குது, இத்தனை கிலோமீட்டருக்கு தள்ளி நீ தள்ளி இருக்குது, அது காட்டுக்குள்ளே இருக்கா இல்லை மெயின் சிட்டிலே இருக்கா அப்படிங்கிறத எல்லா வரைக்கும் ஈஸியாக கணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் வெள்ளை. மேன்மையான நாளாகவும் குழப்பங்கள் தீரும் நாளாகவும் அதே மாதிரி தாமதங்கள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு. சரிங்களா? அதே மாதிரி மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து இடபம். இடபம்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் சிவப்பு. சிந்தனைகள் உண்டாகும் நாளாகும், அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும், பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தமமான ஒரு செயலாக கூட இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டும் நாளாக இருக்குது. நிதானித்து செயல்பட வேண்டும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் சிவப்பு. அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து ஆறு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும், கருத்து வேறுபாடு குறையும் நாளாகவும், சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன் இருக்கும். இஷ்டதெய்வ குலதெய்வங்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம். இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி கடகத்துக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான சாம்பல் நிறம். சரிங்களா? பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும், அனுகூலங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும், தடைகள் விலகும் நாளாகவும், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு உற்றார்களினுடைய அனுசரித்து போகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு இணக்கமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த கொஞ்சம் உணர்ச்சி வசமான விஷயங்களை நீங்கள் பேசி மகிழ்ச்சிகரமான விஷயங்களாக மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? வேறுபாடுகள் களையும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. ஒன்று ஏழுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். தேடல்கள் ஏற்படும் நாளாகவும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும், தெளிவு உண்டான நாளாகவும், உயர்வு மேம்படும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? ஒரு மேன்மை உருவாகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது சிம்மராசிக்காரங்களுக்கு நரசிம்மர் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நீங்கள் செய்திருங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. மூணு ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சஞ்சலங்கள் குறையும் நாளாகவும், உதவிகள் கிடைக்கும் நாளாகவும், உற்சாகம் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாகப்படுது. இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம். நிம்மதி பிறக்கும் நாளாகவும், சிந்தனைகள் தெளிவாகும் நாளாகவும், அதே மாதிரி வந்து அதிகாரம் தேடி வரும் நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. ஏன்னா குரு பார்வை உங்களுடைய மேலே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு ஒரு சிறப்பான இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு மேலே படுது. ஏன்னா துலாம் ராசியில் வந்து தான் உங்களுக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து ஐந்தாம் பார்வையாக வந்து உங்களுக்கு மி மிதுனத்திலிருந்து உங்களுக்கு கடகத்தை பார்க்குறதுனால கட்டாயமாக இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன். இந்த சமயத்தில் நீங்கள் செய்கின்ற செயல்கள்லாம் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும், ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக இருக்கும். அதனால் சரி இந்த டைமில் நீங்கள் செய்யுங்க, ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீலம். சரிங்களா? சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அலைச்சல்கள் உண்டான நாளாகவும் அதே மாதிரி சஞ்சலங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் வீண் செலவுகள் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? ஒன்று நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். மகிழ்ச்சிகரமான நாளாகவும் ஆர்வமிக்க நாளாகவும் அதே மாதிரி வந்து அதிகாரங்கள் பிறக்கும் நாளாகவும் அபிவிருத்தி நல்கும் நாளாகும். அதாவது நீங்கள் ஏதாவது உற்பத்தி பண்ணுற விஷயங்களில் உங்களுக்கு இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கூட அதற்கான வாய்ப்புகள் சொல்யூஷன்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குது, மேற்கொண்டு நல்லாவே இருக்கும் இன்றைய நாள். அதே மாதிரி ஒன்பது மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. ஆர்வம் கூடும், ஆர்வம் கைகூடும் நாளாகவும் முன்னேற்றங்கள் நல்கும் நாளாகவும் அதே மாதிரி முன்னேற்றமான நாளாகவுமே இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கங்கள் நெருக்கங்கள் அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப முக்கியம், இஷ்ட தெய்வ வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். இது இன்றைய நாள் உங்களுக்கான ஒரு நாளாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகரத்துக்கு வந்து அனுகூலமான திசை எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு, ராசி நிறம் சிவப்பு. அதே மாதிரி வந்து மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து கும்பம். கும்பராசிக்காரவங்களுக்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் இருந்த கும்பராசிக்காரவங்களுக்கும் இப்போ இருக்கிற கும்பராசிக்காரவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா குணத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையுமே கைப்பக்குவம் எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நிலைமை இருக்கும். காரணம் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியும். மற்றவங்களை காட்டிலும் முதல்ல இருந்த கும்பராசிக்காரவங்களுக்கும் இப்போ இருக்கிற கும்பராசிக்காரவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சமாக அதை வேறுபடுத்தி காட்டும். ஏன்னா வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குணங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுனாவாக இருந்தாலுமே குரு பார்வை படும்போது உங்களுக்கு அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குணத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். சரிங்களா? அவங்களுடைய செயல்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும், அவங்களுடைய மனநிலைகளை மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுதான் வந்து குரு பகவானுடைய மிகச்சிறந்த ஒரு கடைக்கண் பார்வைப்படும் போது கட்டாயம் அதனுடைய மாற்றங்கள் நிகழ்த்தி தீரும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? அதான் குரு பார்க்க கோடி குற்றம் நீங்குன்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பழுப்பு நிறம், கருத்து வேறுபாடுகள் மறையும். அதே மாதிரி கடுபிடிகள் நீங்கும். இது வரைக்கும் இருந்த கடுபிடிலாம் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கியிருக்கும். பட் இருந்தாலும் இன்னும் சின்ன சின்னதெல்லாம் உங்களுக்கு நீங்கிறதுக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாக மாற்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதே குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் வழிபாடும் இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆறு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறுங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து கி கிழக்கு ராசி நிறம் பழுப்பு நிறம். கருத்து வேறுபாடு குறையும். அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த நடக்கிறதுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகும், நல்லாயிருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து நமக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு திசை வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு திசையாக இருக்கும். பொறுமை பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், அதே மாதிரி குழப்பங்கள் உண்டான நாளாகவும் இருக்கும். விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கும். சின்ன சின்ன மனசஞ்சலங்கள் உண்டானாலும் நிறைய விரயங்களும் ஆனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். கொஞ்சம் என்னென்ன சொல்ல என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஜென்மசனி இருக்காத காலங்கள்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், இல்லாமலாம் கிடையாது. ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்ச் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் சிம்ம ராசிக்கு கிடைச்ச அந்த கெயின் கூட உங்களுக்கு கிடைக்கல. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தும், பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுபோக வந்து இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு. சரிங்களா? ஒன்று மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை போடும்போது கொஞ்சம் சேஃப் ஜோனில் வச்சுருப்பார், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சேஃப் ஜோனில் நீங்கள் இருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக, இனிமையான நாளாக கண்டிப்பாக மாறும்.